இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் 25. அந்த பெண் தனக்கு எதுவுமே தெரியாது என்று சாதிக்க அடுத்து என்ன என்ற குழப்பமே மிஞ்சியது. வேறு எங்கு சிசிடிவி இருக்கிறது என்று தேடி காவலர்கள் ஒருபுறம் அலைய, குழந்தை திருடர்கள் யார் என்று மறுபுறம் தேட தேடர்கள் தொடர்ந்ததே அன்றி குழந்தை இருக்கும் தடம் தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் ஸ்மிருதியும் சித்தார்த்தும் உடைந்து அழ ஆரம்பித்தனர். ஸ்மிருதியோ, ஐயோ குழந்தை இல்லைன்னு எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பேன், கடவுளா பார்த்து எனக்கு குழந்தை வரத்தை கொடுத்தாருன்னு நினைச்சேனே, என் கனவெல்லாம் இப்படி காணல் நீரா போச்சே. முருகா, உன்னை உருகி உருகி பாடினதெல்லாம் உன் காதுல விழவே இல்லையா என்று கதற அங்கிருந்த அனைவர் மனதிலும் இரக்கம் பிறந்தது. அந்த செவிலி பெண் சட்டென்று அழுதுவிட ஸ்மிருதிக்கு உதவும் செவிலி வேகமாக அவள் புறம் வந்து, நீ எதுவும் செய்யலன்னா ஏண்டி இப்படி அழற? உண்மையை சொல்லு. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, கேஸ் எதுவும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலாம், உண்மையை சொல்லிடு என்று கேட்க அவரோ தரையில் மடங்கி அமர்ந்தார். வேகமாக செல்போனை எடுத்தவர், இதுல என்னன்னு ஒரு நம்பர் இருக்கும், போன் செஞ்சு குழந்தைய வாங்கிக்கோங்க என்று அழுதார். மருத்துவர் கோபம் கொண்டு, ஏற்கனவே நீ செஞ்ச தப்பால இங்க ஹாஸ்பிட்டல் பேரு கெட்டு போச்சு, இதுல குழந்தைய வேற திருடுவியா என்று கத்திவிட்டு காவலரிடம், சார் அரெஸ்ட் பண்ணுங்க என்று கூற ஸ்மிருதி வேகமாக வேண்டா என்று தடுத்தாள். அதான் உண்மையை சொல்லிட்டாங்க தானே, ஏன் எதுக்குன்னு கேப்போம், யாரும் வேணும்னு அப்படி செய்ய மாட்டாங்க என்று பரிந்து பேசினாள். அவள் கைகளை பற்றிய அந்த பெண், ஐயோ மேடம், என்ன மன்னிச்சிருங்க, உங்க வீட்டுக்காரர் DNA test எடுக்க சொன்னது எனக்கு பயம் வந்துருச்சு. எங்க உண்மை வெளியில தெரிஞ்சா என்னால எங்கேயும் வேலை பார்க்க முடியாதோன்னு பயந்து இப்படி பண்ணிட்டேன் மேடம். எங்க ஏரியா பையன் ஒருத்தன் பக்கத்துல வேலையா வந்திருந்தான், அவன் கையில குழந்தைய கொடுத்து எங்க அம்மா வீட்டுல கொடுக்க சொல்லியிருக்கேன் என்று அழுதார். ஏமா, நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இப்படி செய்யலாமா? தெரியாம நடக்கிற தவறுக்கு கண்டிப்பா மன்னிப்பு உண்டு. அந்த மன்னிப்பு பேர்ல நம்பிக்கை வைக்காம இப்படி தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டீங்களே, இதுக்கு தண்டனை கிடைக்காதா? மாட்டிக்க மாட்டோமான்னு உங்களுக்கு தோணவே இல்லையா என்று ஸ்மிருதி கேட்க அவர் தலை குனிந்தார்.
சற்று நேரத்தில் காவல்துறை மூலம் வந்த தகவல் இன்னும் நிலையை மோசமாக்கியது. இவர் யாரிடம் குழந்தையை கொடுத்தாரோ அவனை காணவில்லை. குழந்தை அவரின் தாய் வீட்டையும் சென்றடையவில்லை. அனைவரும் நொந்து போயினர். காவல்துறை ஒருபுறம் விசாரணை நடத்த மருத்துவமனை குறிப்பிலிருந்து ஸ்மிருதி சித்தார்த்தின் குழந்தை யார் மூலம் பிறந்தது என்று கண்டறிந்து தெரிவிக்க சித்தார்த் அதிர்ந்து போனான். கணேஷ் கீதாவின் பெயரை கண்டு ஸ்மிருதி மகிழ சித்தார்த்தோ ஐயோ என்று அலறிவிட்டான். அவன் நேற்றைய நிலையை விளக்கியதும் ஸ்மிருதி பயத்தில் மயக்கமுற்றுவிட தயாளனிடம் இங்கு இந்த குழந்தையின் வழக்கையும் ஸ்மிருதியையும் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு வேதாவின் வீட்டை நோக்கி விரைந்தான். வாசலில் அழகப்பனின் வண்டியை கண்ட சித்தார்த்தின் மனம் பதறியது. அம்மா அம்மா என்று கூவியபடி உள்ளே சென்றவன் விழிகள் குழந்தையை தேட அழகப்பன் கோபமான முகத்தோடு, என்னடா நான் இல்லாத நேரம் வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு குழந்தைய இவகிட்ட கொடுத்துட்டு போயிருக்க என்று கேட்டதும், சார் சார் அது ஏன் குழந்தை சார், மாத்தி கொடுத்துட்டேன் சார் என்று கூறினான். அதை நம்பாத அழகப்பன், எவனாவது தான் பெத்த குழந்தைய இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பானா? யார்கிட்டடா பூச்சி காட்டுற? எபார், அது அந்த பொண்ணுக்கு பிறந்த குழந்தைன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்கு வேண்டாம்னா தூக்கி வீசாம இதென்ன மடமா என்று கேட்டார். சார் அதெல்லாம் இப்ப எதுக்கு சார், குழந்தைய கொடுங்க சார், நான் போயிடுறேன், அது ஏன் குழந்தைதான் சார் என்று அழுதான். அவரால் அவனை நம்ப முடியவில்லை. நண்பன் குழந்தையை வாங்கிச் செல்ல வந்ததாகவே அவர் நினைத்தார். வேதா அவனோடு பேசுவதும் பழகுவதும் பிடிக்காத காரணத்தால் அவர் பலமுறை கண்டித்திருக்கிறார். இப்போதும் தான் வீடு திரும்பிவிட்டதை வேதா கூறியதாலேயே இவன் குழந்தையை கேட்பதாக நினைத்து அவர் பேசிக் கொண்டிருக்க அவர் காலில் விழுந்து விட்டான் சித்தார்த். சார் என்ன நம்புங்க சார், சார் அது ஏன் குழந்தை சார், ஆஸ்பத்திரியில் நடந்த குழப்பத்துல குழந்தை மாறி போச்சு சார் என்று அழுக ஆரம்பித்தான். அப்போதும் நம்பாதவர், உனக்கு குழந்தை பிறந்து 1.5 மாசம் ஆகுது, அது நேத்து பிறந்த குழந்தை, யாருக்கிட்ட கதை விடுற என்று ஆரம்பிக்க, ஐயோ நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன் சார், அது எங்களுக்கு பிறக்க வேண்டிய குழந்தை சார், அதை மாத்தி கீதாவோட கர்ப்பத்துல வச்சுட்டாங்க, எனக்கு பிறந்த குழந்தையும் காணோம் சார், என் பொண்டாட்டி எங்க கதறிக்கிட்டு இருக்கா சார், ஒரு புள்ளைய பறி கொடுத்துட்டேன், இன்னொரு புள்ளைய தொலைச்சிட்டேன், இப்ப இந்த குழந்தையும் இல்லைன்னு சொன்னா அவ செத்து போயிடுவா சார், பிளீஸ் சார், என் மனைவி உயிரே உங்க கையில தான் சார் இருக்கு, காப்பாத்துங்க சார் என்றான். அந்த கால மனிதர் என்பதால் அவன் சொன்னது புரியவில்லை என்றாலும் அவன் மேல் இரக்கம் பிறந்தது.
எவ்வாறு உன் இஷ்டத்துக்கு தூக்கி கொடுக்க முடியாது. அப்புறம் நாளைக்கே அந்த பொண்ணு வந்து நான் பெத்த குழந்தைய கொண்டான்னா நான் எங்கடா போறது? நீயோ ஏதோ தொலைச்சிட்டேன்னு பள்ளிக்கூட பையன் மாதிரி சொல்ற. எதுக்கு வம்பு? உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். நான் தொட்டில் குழந்தை திட்டத்துல அந்த குழந்தைய விட்டுறேன், நீ போய் தத்து எடுத்துக்கோ என்று கூற, சார் அது ஏன் ரத்தம் சார், நான் ஏன் தத்து எடுக்கணும்? ஷோ, அப்படி பண்ணுனா வாழ்க்கை புறா அவன் அங்க தத்தெடுத்த குழந்தைன்னு அடையாளம் ஆயிடும் சார். கீதா குழந்தைய கேட்டு வரமாட்டா சார், வந்தாலும் என்கிட்ட அனுப்புங்க, நான் பேசிக்கிறேன். எப்படியாவது காணாம போன குழந்தைய கண்டுபிடிச்சு வளர்க்கிறேன் சார். இப்ப உனக்கு கொடுத்துருங்க sir, sir sir please sir என்று அவர் காலை விடாது பிடித்து கதறினான். வேதாவால் அவனின் அழுகையை தாள முடியாது. அவன் தான் சொல்றானே அது அவன் குழந்தைன்னு, இன்னும் ஏன் இப்படி அவனை அழ வச்சு வேடிக்கை பாக்குறீங்க? கொடுங்க, அது நம்ம மருமக வயித்துல பிறந்தாலும் அவங்க குழந்தை தானே என்று அவனுக்கு சாதகமாக பேசினார். சரி தர்றேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். இனி இந்த பக்கம் இவனோ இந்த குழந்தையோ வரக்கூடாது, நீயும் பேர அது இதுன்னு போகக்கூடாது என்று விதிமுறை கூற பிள்ளை கிடைத்தால் போதும் என்று நினைத்த சித்தார்த், சார் குழந்தையை கொடுங்க சார், சார் இனி உங்க பக்கமே நாங்க வரமாட்டோம் சார், பிளீஸ் சார், என் மனைவி அங்க எப்படி இருக்காலோ தெரியல சார் என்று அழுதான். அமைதியாக உள்ளே சென்றவர் குழந்தையை கொண்டு வந்து சித்தார்த்தின் கையில் கொடுத்தார். அந்த சர்வேஸ்வரனே தன் கைகளில் நிறைந்து விட்டதைப் போல உணர்ந்த சித்தார்த் நொடியும் தாமதிக்காமல் மருத்துவமனை நோக்கி ஓடினான். அனைவரும் ஆவலோடு இரு குழந்தைகளின் வரவை எதிர்நோக்கி இருக்க சித்தார்த் தன் உயிரணுவில் விளைந்த முத்தோடு வந்து சேர்ந்தான். ஸ்மிருதியிடம் குழந்தையை நீட்ட அதை பெற்று அவள் உடல் சிலிர்த்தது. அவளின் தாய்மை உணர்வு பேரிட்டு எழ மார்போடு குழந்தையை அணைத்தவள் அழுகை அந்த பரப்பையே நெகிழ வைத்தது. குழந்தை அவள் மார்பை முட்ட வேகமாக சென்று மறைவிடத்தில் அமர்ந்து தன் தேனமுதை குழந்தைக்கு புகட்டினாள். முதன் முதலில் தாயின் ஸ்பரிசத்தை உணர்ந்த குழந்தை மார்பு முட்டி பாலை சுவைத்து குடித்தது. முதல் நாள் முதல் கோமாதாவின் பாலை பசிக்கு பருகிய குழந்தை முதல் முறை தாயின் மார்பில் ருசியாய் பருகியதும் தன்னை மறந்து புன்னகையோடு துயில் கொண்டது. அக்குழந்தையை அள்ளி எடுத்துக் கொண்டவளின் தாயுள்ளம் காலை வரை இதே மார்பில் பாலுண்ட அந்த பச்சிளம் பிஞ்சை நினைத்து தவித்தது. சித்து, அந்த குழந்தையை தேடுங்க சித்து, அதுவும் நம்ம குழந்தைதான், எப்படியாவது கண்டுபிடிங்க என்று அழ ஆரம்பித்தாள். அந்த செவிலியர் கூறிய அடையாளம் வைத்து அந்த நபரை தேடி கண்டு அழைத்து வந்தனர் காவல்துறையினர். அதற்குள் ஒரு இரவு கடந்திருந்தது. அவனோ, சார் இந்த அக்கா என்னாண்ட குழந்தைய கொடுத்தது நிஜம்தான் சார். ஆனா அந்த நேரமா பார்த்து கொருக்குப்பேட்டை சேரு போனை போட்டு அவனுக்கு தெரிஞ்ச யாருக்கோ குழந்தை வேணும்னு சொல்ல, எப்படி அந்த அக்கா லவட்டி என்கிட்ட விக்கதான் போகுதுன்னு நினைச்சு நான் அவனாண்ட கொடுத்துட்டேன் சார். எனக்கு துட்டு கூட இன்னும் வரல சார், அவனை பிடிங்க சார் என்று அடி பொறுக்க இயலாமல் அவன் உண்மையை கூறினான். மருத்துவமனை நிர்வாகம் சித்தார்த்திடம் மன்னிப்பு வேண்டியதோடு தங்கள் மருத்துவமனை பெயர் வெளியே வராமல் இருக்க கேட்டது. சித்தார்த்துக்கு கோபம்தான் என்றாலும் அமைதியாக ஒத்துக்கொண்டான், ஒரே ஒரு நிபந்தனையோடு. இங்க பாருங்க சார், உங்க ஹாஸ்பிட்டல் பேரை கெடுத்து எனக்கு ஒரு லாபமும் இல்ல. நான் கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான். இப்ப எங்க கையில இருக்க குழந்தைக்கு நாங்க தான் பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ்னு சர்டிபிகேட் கொடுங்க. அது எங்க போனாலும் செல்லுபடி ஆகுறது போல DNA test எடுத்து எல்லாமே பக்காவா செட்டில் பண்ணி கொடுங்க. அதே போல இப்ப இங்க இருந்த குழந்தை காணாம போனதோ உங்க நிர்வாக ஊழியராலதான். அதனால அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு கொடுங்க. அது கிடைக்காத வரை நான் உங்க ஹாஸ்பிட்டலுக்கு எதிரான எந்த ஆதாரத்தையும் தரமாட்டேன் என்றான். அவன் சொன்னதற்கெல்லாம் தலையசைத்தார் அவர். அவரால் அது மட்டுமே முடியும். ஏனென்றால் தன்னால் தவறு நடந்தால் என்ன, தன்னை சார்ந்தவர்களால் நடந்தால் என்ன, பொறுப்பு அவருடையதல்லவா? பல இடங்களில் இதுவே அதிகம் நிகழ்கிறது. மேல்மட்ட மக்கள் தவறு செய்தாலும் அதை கணக்கச்சிதமாக செய்து முடித்து விடுகின்றனர். ஆனால் கீழ்மட்ட ஆட்கள் தெரியாமல் செய்யும் தவறால் அவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பாதிப்பு அடைந்து விடுகின்றனர். அனைவரும் இங்கே தவறானவர்கள் இல்லை. ஆனால் எங்கோ ஏதோ ஒரு இடத்தில் தவறியவர்கள் அதை மறைக்க தவறு செய்தவர்களாகிறார்கள். செவிலியரின் கவனக்குறைவால் தவறிய ஒன்று இன்று அவரின் தவறால் மாட்டிக்கொண்டு விழிக்கின்றனர். கொருக்குப்பேட்டை சேகரை அழைத்து கேட்க அவனோ தெரியவே தெரியாது என்று சாதித்தான். போலீசாரின் தீவிர கவனிக்கு பின், சார், ஒரு கோட் சூட் போட்ட ஆளு சார், பொட்டி நிறைய பணத்தோட வந்து அவசரமா குழந்தை ஒண்ணு வேணும்னு கேட்டார் சார். அந்நேரம் இவன் இந்த குழந்தைய கொடுத்ததும் கைமாத்தி விட்டுட்ட சார். அவரு வழக்க தான் கேட்டார் சார். அவரோட சம்சாரத்துக்கு குழந்தை இறந்து போச்சான். கண்ணு முழிக்கிறதுக்குள்ள வேற குழந்தை வேணும்னு சொன்னாரா, அதான் இதை கொடுத்துட்டேன் சார். விட்டுறேன் சார். ஏதோ பணக்கார வீட்டுல வாழ போகுது சார் அந்த பிள்ளை. நான் போய் பேசல சார், எங்க ஆத்தா சத்தியம் சார், நான் கும்பிடுற முத்தாளம்ம மேல சத்தியம் சார் என்றான். அவன் சொல்வதில் பொய்யிருப்பதாக தெரியவில்லை. ஆனால் யார் என்று அவனுக்குமே தெரியாத போது எப்படி கண்டுபிடிப்பது என்று காவல்துறை திணறியது. அன்று தொலைந்த குழந்தை இன்றளவும் கிடைக்கவில்லை என்பது சித்தார்த் ஸ்மிருதி வாழ்வின் சாபமா அல்லது பணக்கார வீட்டில் வாழப்போன அந்த குழந்தையின் வரமா? சித்தார்த் பொறுமையாக அனைத்தையும் அழகப்பனுக்கு விளக்கி, எப்படி பார்த்தாலும் குழந்தைய பெத்து கொடுத்தது உங்க மருமகதான்ப்பா, பழச மறந்துடுவோம், வாங்க வீட்டுக்கும் போவோம். அவன் உங்களுக்கும் பேரந்தான். நானோ ஸ்மிருதியோ ஒரு நாளும் உங்களை சர்வாவை பார்க்க கூடாதுன்னு சொல்லவே மாட்டோம். அவன் கொஞ்சம் வளரட்டும், கண்டிப்பா அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைப்போம். நீங்க வாங்க, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் நான் வரலையேன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க என்று சித்தார்த் இருவரையும் அழைத்தான்.
வேதா மகிழ அழகப்பன் ஒன்றும் கூறாமல் நின்றார். அப்பா பிளீஸ், தயவு செஞ்சு எதுவும் நினைக்க வேண்டாம், நம்ம போகலாம், மெதுவா ஓனா சரியா போகும் என்று அவர் கைப்பற்றி அழைக்க முதல் முறை ஸ்பரிசிக்கும் அவருக்கும் ஏதோ உள்ளே நகர்ந்தது. இப்படி கனிவும் பொறுமையாக பேசி அறியாதவர் அவனின் பொறுமையை கண்டு வியந்தார். வேறொருவராக இருந்தால் அன்று குழந்தைக்கு இவர் படுத்திய பாட்டை வாழ்நாளில் மறந்து மன்னிக்க மாட்டார். ஆனால் சித்தார்த் இவ்வளவு அன்பாக இருப்பது அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவரின் இரும்பு இதயம் சற்றே அசைந்தது. மூவரும் அவன் காரில் ஏறி அவனின் இல்லம் செல்ல வேதாவோ, ஏசுது, அந்த குழந்தையை எடுத்த நர்ஸ சும்மாவா விட்ட என்று கேட்டார். அதெப்படிமா, போலீஸ் விசாரிச்சாங்க, அவங்க கவனக்குறைவால குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னு அவங்க மேல கேஸ் கொடுத்தது ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தை கிடைக்காதனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு எதிரான எந்த ஆதாரத்தையும் அழிக்காம அவங்க கிட்டையும் ஒப்படைக்காம வச்சிருக்கேமா. அதுக்குதான் அந்த சீஃப் டாக்டருக்கு எங்க மேல கோவம். ஸ்மிருதிக்கு கச்சேரி வாய்ப்பு வரவிடாம செஞ்சுட்டு இருந்தாரு. எனக்கு அவரை மறந்து கூட போயிடுச்சு. ஆனா அவர் மறக்காம இருக்காரு. என்ன இருந்தாலும் அவருக்கு தன்னால நடக்காத ஒண்ணுக்கு பொறுப்பேற்க வேண்டி வருமோன்னு பயம் என்று சிரித்தான். அந்த குழந்தை எங்க இருக்கோ, அதுதான் உண்மையில கணேஷோட குழந்தை. அது மட்டும் கிடைச்சிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று ஆற்றாமையோடு பேசினார் வேதா. கிடைச்சு என்ன ஆக போகுது வேதா? இந்த வயசுக்கு மேல நம்மளால வளர்க்க முடியுமா? இல்ல இனிமே அந்த குழந்தை சித்தார்த் குடும்பத்தோட பொருந்துமா? கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சிருப்பார். அந்த குழந்தை எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கும் என்று சொன்னார். இவர்கள் இங்கே பேசிக்கொண்டே அதே வேளையில் அங்கே ஜெய்ப்பூரின் ஒரு அரண்மனையில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சுஷாந்துக்கு புரை ஏறியது. கியா ஹுவா பேட்டா என்று அவன் தலையில் அவன் தந்தை சுக்லா தட்டி கொடுக்க தாய் வேகமாக தண்ணீரை எடுத்து நீட்டினாள். குச் நை பாபா என்று தண்ணீர் குடித்தான் சிறுவன். ஸ்மிருதி, தயாளன், பார்வதி மூவரும் ஹாலில் அமர்ந்திருக்க சித்தார்த்துடன் வந்தனர் வேதாவும் அழகப்பனும். அழகப்பனை கண்டதும் வரவேற்பாக புன்னகைக்கு புரிந்த ஸ்மிருதி, வாங்க, எழுந்து வர முடியல, சர்வா மடியில தூங்கிட்டான் என்று சொன்னதும், இப்ப நான் அவனை பார்க்கலாமாமா என்று கேட்டார் அழகப்பன். அச்சச்சோ, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? கண்டிப்பா பாருங்க. அப்ப கோபத்துல ஏதாவது பேசி குழந்தைக்கு மனசுல நெருடல் வந்துடக்கூடாதுன்னு தான் கூட்டிட்டு போனேன், மத்தபடி ஒண்ணுமில்லைங்கப்பா என்று ஸ்மிருதி மென்மையாக கூறினாள். அதுக்காக தானே என்னையும் இத்தனை வருஷம் தள்ளி வச்சுட்டான் என் மகன் என்று பார்வதி கூறினார். என்ன செய்யறது, உன் வாய் கொழுப்பு அப்படி. உன்னால நீ மட்டுமா கஷ்டப்பட்ட? நானும் என் மருமகளும், ஏன் என் மகன், அவன் என்ன பார்க்கவே வரலையே. அப்பா அப்பான்னு என்னையே கூப்பிடுற பையன் 8 வருஷமா என்ன தேடலையே என்று தயாளன் கண்ணீர் சிந்த, என்ன மாமா நீங்க, நான் பாத்துட்டேன் தானே உங்களை, ஒருவேளை உங்க பையன் அளவுக்கே பாத்துக்கலையோ என்று கண் சிமிட்டினாள். பார்வதி, டே தெரியாம பேசிட்டேன்டா, இனி குழந்தை முன்னால வாயே திறக்க மாட்டேன்டா என்றதும், என்ன ட்ரீட்மெண்டா கொடுத்தோம் அம்மாவுக்கு, அன்னைக்கு கோச்சுக்கு போனதுக்கு அப்புறம் என்னாச்சு என்றார் தயாளன்.
குழந்தையோட நேரா அங்க உங்க கூட தானப்பா அவனது இருந்தோம். இவங்க சும்மா இல்லாம யார்வத்திலோ பிறந்த குழந்தை, இவளுக்கு தானா புள்ள கூட பெத்துக்க முடியலன்னு ஸ்மிருதிய திரும்பவும் பேசினாங்கப்பா. என்னால பொறுத்துக்க முடியல. அதான் பழையபடி இவளை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு மறுபடி வந்தேன். நீங்க ஏன் தனியா போற, நான் என் பேரனோட இருக்கணும்னு கேட்டீங்கல்ல, எனக்கா உங்க மேலதான் ரொம்ப கோபம். இவங்க பேசும்போது நீங்க அடக்கி இருந்தா இவங்க இவ்வளவு பேச மாட்டாங்களேன்னு. அதான் இனி உங்களுக்கு எனக்கும் ஒரு சம்மந்தம் இல்ல, நீங்க வந்தா என் குழந்தைகிட்ட இல்லாததெல்லாம் சொல்லி மனச களைச்சிருவீங்கன்னு உங்களை அங்கேயே விட்டுட்டு கும்பிடு போட்டு வந்தேன். ஆனா இவங்க மறுபடி நான் இல்லாதப்போ வந்து ஸ்மிருதி கூட சண்டை போட்டுட்டு போயிருக்காங்க. எத்தனை வருஷம்தான் எனக்காக என் மனைவி அவமானப்படுவா? அதான் விஷயம் தெரிஞ்சதும் நானே நேரா வீட்டுக்கு வந்தேன். யார குறையா சொல்றீங்களோ அவளுக்கு குறையே இல்ல, நீங்க சீராட்டி வளர்த்த என்கிட்டதான் குறைன்னு சொன்னேன். வாயடிச்சு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் அவங்க என் பொண்டாட்டிய தப்பா பேசினாங்க. ஒரு தரம், ஒரே ஒரு தரம் அவ உங்க பையனாலதான் எல்லாம், அவரை கேளுங்கன்னு சொல்லிருப்பாளா? சொல்ல எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும்? ஆனா சொல்லல. ஏன்? என் மேல உள்ள பாசம், காதல், அதுக்கு நானும் மரியாதை செய்யணும்னு தான் என் குறைய நானே ஒத்துக்கிட்டேன். இப்ப அவங்க மூஞ்சியை எங்க வச்சுப்பாங்களா என்றான் கோபமாக. விடுங்க சித்து, அத்தை எத்தனை தடவை சாரி கேட்டாங்க, போதுமே. நம்ம சர்வாவுக்கு தாத்தா பாட்டி ஏக்க வந்தாச்சு, கேட்டுக்கிட்டே இருக்கான் தெரியுமா என்று ஸ்மிருதி சொன்னதும் அழகப்பன் மனைவியிடம் ஜாடை காட்டி எழச் சொன்னார். அப்ப நாங்க கிளம்புறோமா என்று அவர் கை கூப்ப, எங்கப்பா போறீங்க? இவ்ளோ நேரத்துக்கு அப்புறம் போக வேண்டாம். நாளைக்கு சர்வாவோட நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போலாம். அவன் அவனோட 2 தாத்தா பாட்டி கூட சந்தோஷமா வரட்டும் என்று கூறினாள் ஸ்மிருதி. அவளின் கூற்றை கேட்டு வேதா கண் கலங்க அழகப்பன், இல்லம்மா, அவங்கிட்ட நாங்க யாருன்னு சொல்றது, அவனுக்கு இன்னும் இதெல்லாம் புரியிற பக்கமும் வரலையேம்மா, சின்ன குழந்தை அவன் என்றார் தயக்கமாக. ஏப்பா கவலைப்படுறீங்க? உங்களை என்னோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டா போச்சு, என்ன உங்க பொண்ணா ஏத்துக்க மாட்டீங்களா என்ன என்று ஸ்மிருதி கேட்க வேதா ஓடி வந்து அவளை அணைத்துக் கொண்டார். உன் பாட்டு போல உன் உடம்பும் மேடை ஏத்தி பாக்குற அளவுக்கு ஒசந்ததுமா என்று கண்ணீர் விட அழகப்பன் அருகில் வந்து, எனக்கு இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேச தெரியாதுமா, பேசாமலே நிறைய இழந்தவனா என்று ஆசீர்வாதமாக அவள் தலையில் கை வைத்தார். என் வயித்துல பொறக்காம போனாலும் என் பையன்தான் சர்வா. அதே போல உங்க மகனுக்கு பிறக்காம போனாலும் அவன் உங்களுக்கு பேரன்தான். அவன் சிப்பியில் தப்பிய நித்திலம், என் சிப்பியில் இல்லாம கீதாவோட சிப்பியில விழுந்த முத்து என்று சோஃபாவில் இருந்த சர்வாவின் முகத்தை கன்னம் அழித்து முத்தம் வைத்தாள் ஸ்மிருதி. மறுநாள் விடியல் அனைவருக்கும் இனிதாக அமைந்தது. சர்வா தன் இரு தாத்தா பாட்டியோடு மகிழ்வாய் தன் விடுமுறை நாட்களை கழித்தான். ஸ்மிருதியின் பெற்றோராக அழகப்பன் வேதா அடையாளம் காட்டப்பட அவன் மெல்ல சித்தார்த்தின் காதில், உங்க ஃப்ரெண்டோட அப்பாவும் அம்மாவும் எப்படி என் மம்மியோட அப்பா அம்மா ஆனாங்க டாடி என்று கண் சிமிட்டி சிரித்தான். அப்படியே ஸ்மிருதியின் வார்ப்பு.
சித்தார்த் திரு திருவென்று விழிக்க, நோ வரிஸ் டாடி, எப்படி இருந்தாலும் I like Veda பாட்டி, சோ நோ ப்ராப்ளம் என்று தோள் குலுக்கி அவர்களோடு இணைந்தான். தன் மகனின் புத்திசாலித்தனத்தை வியந்த சித்தார்த் அதை ஸ்மிருதியிடமும் பகிர, அவனுக்கு பக்குவம் வர ஆரம்பிச்சிருச்சு சித்து, சீக்கிரமா அவன்கிட்ட உண்மையை சொல்லிடணும் என்ற ஸ்மிருதியும் மென்னகை புரிந்தாள். அவனையும் அவனின் சேட்டைகளையும் பெரியவர்கள் நால்வரும் தள்ளி நின்றும் கூட சேர்ந்தும் ரசித்து மகிழ்ந்தனர். வேற்று சிப்பியில் விளைந்த நன்முத்தாய் சர்வா எனும் சர்வேஸ்வரன் இங்கு அகமகிழ்ந்து வாழ, அதே போல அங்கே சுஷாந்த் தன் வாழ்வை மன நிறைவோடு வாழ்ந்து வந்தான். இவ்விரு சிப்பியில் தப்பிய நித்திலங்களின் தொடர்ச்சி இவர்கள் இருவரும் கதாநாயகர்களாக மற்றொரு பாகத்தில் தொடரும். சிப்பி திறந்தது, முத்தும் நிறைந்தது. மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.